வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு நம்ம வீடியோவில் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பத்திரிக்கையிலேருந்து ஒரு செய்தியை ஷேர் பண்ணியிருந்தோம். அதாவது வரப்போகிற பட்ஜெட், இந்த பிப்ரவரி ஒன்றாந்தேதி நமது நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்னா, பத்து லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லாத மாதிரியும், அந்த நியூ ரிஜிம் படி பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் உள்ள அந்த நியூ ரிஜிமில் உள்ள டேக்ஸ் ஸ்லாப் இப்போ முப்பதாக இருக்குது, அதை வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆகும். இரு முக்கிய அறிவிப்புகள் வரப்போகிற பட்ஜெட்டில் வெளியிடலாம் அப்படின்னு அந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிக்கையில் வந்ததை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் நேற்றுக்கு. இன்றைக்கி காலையில் தினத்தந்தியில் இந்த செய்தியை அப்படியே போட்டிருக்காங்க. அதுதான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு. அதுக்கப்புறம் வேறு என்ன செய்தி அப்படின்னா, இந்த இதோடையே இன்னொரு தொடர்பான செய்திகளை நான் கேள்விப்பட்டேன். எப்பயுமே பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய நிதியமைச்சர்கள் வந்து எல்லா அதாவது அமைப்புகளோடையும் சரி, அது வந்து அசோச்சாம், அதாவது associate chamber of commerce, FICCI, அதே மாதிரி தொழிலதிபர்கள், இந்த மாதிரி கார்ப்பரேட்டு லீடர்ஸு, அதே மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸு எல்லாரோடையும் பொதுமக்கள்கிட்ட கூட இந்த மாதிரி கருத்துக்கள் கூட்டங்கள்லாம் நடத்தி என்ன ட இதில் வரப்போகிற பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரி சலுகைகள்லாம், எப்படி டேக்ஸில் ரேட்லாம் மாற்றுறது அப்படிங்கிறத கன்சல்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த கார்ப்பரேட்டோட லீடர்ஸு, அவங்க அந்த தொழிலதிபர்கள்லாம் வந்து அந்த டைரக்டர்ஸு அவங்களோடலாம் வந்து ஒரு மீட்டிங் நடத்தையில் ட அந்த கார்ப்பரேட் லீடர்ஸ்லாம் வந்து நிதியமைச்சர்கிட்ட கொஞ்சம் இன்கம் டேக்ஸை வந்து ரேட்டை வந்து கொஞ்சம் குறைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். அவங்கள நிதியமைச்சருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சாம். நீங்கள் எப்பயுமே கார்ப்பரேட் டேக்ஸ் தானே கேட்பீங்க, ஏன் வந்து இன்கம் டேக்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு. டேக்ஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது மேடம், நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய வருமானமே வந்து டேக்ஸ் போக ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியில் வந்துச்சு. அப்போ அதை அதனால தான் கூட இந்த தகவல், அதாவது இப்போ வந்து பத்து லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை, அதே மாதிரி அந்த நியூ ரிஜிமில் வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் உள்ளதை வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக குறைச்சதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா பர்சனல் இன்கம் டேக்ஸ், அதாவது தனிநபர் வருமானம் வரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது. அதே சமயத்தில் கார்ப்பரேட் டேக்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் அதிகமான டேக்ஸை பே பண்ணுறோம், டேக்ஸ் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் உருவாக்கப்பட்டது. அதில் நிறையா முந்நூறுக்கும் மேற்பட்ட அமெண்ட்மெண்ட் திருத்தங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமான பக்கங்கள், நிறைய ஆம்பிக்யூட்டி, தெளிவில்லாமல் இருக்கிறது, குறிப்பாக வந்து ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ், குடியுரிமை தொடர்பானது, அதே மாதிரி அப்சலேட் லா அப்படிங்கிற மாதிரி காலத்துக்கு உகந்தாத இந்த பழைய சட்டங்கள், அதே மாதிரி லாங்குவேஜ், மொழி, அதாவது ஒரு கிளியர் கட்டாக இல்லாமல் ரொம்ப லென்த்தியாக. ஏன்னா இந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த இன்கம் டேக்ஸ் எல்லாமே வந்து பிரிட்டிஷ்காரன் அமுல்படுத்தின ஆக்டு தான். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மாற்றி இதுக்கு வந்து பல கமிட்டிகள்லாம் வந்து சிபிடிடி, அதாவது Central Board of Direct Taxes இருக்குது பார்த்தீங்களா, மத்திய நேரடி வருவாய் ஆணையம், அவங்க வந்து ஒரு பல கமிட்டிகள்லாம் நியமனம் பண்ணி அவங்க எல்லாமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய ஆக்டிலேருந்து அறுபது சதவீதம், அதாவது இப்போ நூறு பக்கம் இருக்குது அப்படின்னா அது அறுபது பக்கமாக இந்த இன்கம் டேக்ஸு ரூலை கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ இதுவும் வரப்போகிற பட்ஜெட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி நிறையா தனிநபர் வருமானம் தொடர்பான இந்த இன்கம் டேக்ஸு ரேட்டு குறையலாம். இப்போ ஓல்டு ரிஜிம் படி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கிடையாது, அதே மாதிரி நியூ ரிஜிம் படி மூணு லட்சம் கிடையாது. இது எல்லாமே வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வரி இல்லாதபடி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியுள்ளன. இந்த வீடியோவில் ஒரு அடிஷனலான தகவல் என்ன அப்படின்னா, நேற்று சொன்ன மாதிரி பத்து லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக உள்ளது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அந்த நியூ ரிஜிமில் எந்த விதமான டிடக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. அதில் வந்து ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட், வங்கியில் பெறக்கூடிய ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதில் சேர்க்கலாம். அப்போ ரெண்டு லட்சம் வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதில் சேர்க்குற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியோ வரப்போகிற காலங்களில் பிப்ரவரி ஒன்றாந்தேதி இந்த எதிர்பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து விடை கிடைக்கும். அதுவும் போக சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியோட நெடுநாள் கோரிக்கை, இந்த டிஏ அரியர்ஸ் பதினெட்டு மாதம் கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த பதினெட்டு மாதம் டிஏவை கொடுக்கணும். அதே மாதிரி பே கமிஷன் தொடர்பான அறிவிப்பு வெளிவரணும். அதே மாதிரி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்ல அழைக்கக்கூடிய புதிய ஓய்வு திட்டம், அது தொடர்பான அறிவிப்புகள் வரணும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. இது எல்லாமே நம்ம வரப்போகிற பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.